கேட்டுச்சா? ஆ கேட்டுச்சா?
மாப்பிள்ள.
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெல்ல முடியாதவர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். கீழ் புதுப்பாக்கு கிராமத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம்.
யாரும் பேசுறாங்களாமா? யாரும் பேசுறாங்க கேட்கலாமா?
ஹலோ வாங்க நாகு பேசு எதனா.
கூலு டீமா கூலு.
ஜெய் பீம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர், உலக சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களினுடைய நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழாவானது கீழ்ப்புதுப்பாக்கம் கிராமத்தில் மிக வெ- வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வினுடைய தொடக்கமாக அமைதியாக பேரணியை மேற்கொண்டு இந்த சமத்துவ நாளில் அனைவரும் சமத்துவ உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அ- புரட்சியாளர் அவர்களுடைய கருத்துப்படி கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாசத்துக்கு இணங்க அமைதி பேரணியை இன்று நடத்தி முடித்துள்ளோம். இந்த இனிய நாளில் அனைவருக்கும் ஜேபிஎம் கலந்த வணக்கத்தை கீழ்ப்புதுப்பாக்கம் கிராமத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர், நன்றி. சூப்பர் சூப்பர், நன்றி. அம்மாளுங்க மதியம் பேச சொல்லிட்டா? எங்க ஆளே காணா.
ஓட முடியாது, ஒளியவும் முடியாது.
பேச சொல்றீங்களா? எத்தனை மணி வாங்க. கலப்பறாங்க. தோழர்.